அதை எந்த வழியிலாவது தாங்கள் காலை ஊன்றுவதற்கு வழிகாண வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்துத்துவ அமைப்புகள் எதை கையிலே எடுப்பது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்கிறேன் காத்திய தீபம் என்பது தமிழ் கடவுள் முருகனுக்காக கொண்டாடப்படுவது திருவிழாவை தவிர இந்தியாவில் இருக்க இந்துக்களுடைய பண்டிகை அல்லது அது தமிழர்களுடைய பண்டிகை உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் கார்த்திகை திருவிழாவை கொண்டாடுவார்கள் இதில் இந்துத்துவாவுக்கு எந்த வேலையுமே கிடையாது ஆனால் இப்பொழுது திடீரென்று திருப்பரங்குன்றத்திலே கார்த்திகை தீபத்தை ஒட்டி ஒரு பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார்கள் நீதிமன்றத்தை அணுகி அங்கே ஒரு உத்தரவை வாங்கியிருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நீதியரசர்கள் பவானி சுப்ராயன் அவர்களும் அதே போல கல்யாண சு நீதியரசர் கல்யாண சுந்தரம் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் எந்த இடத்திலே இது வழக்கப்படி ஏற்றி கொண்டிருக்கிறோமோ கார்த்திகை தீபத்தை அதே இடத்திலே தான் ஏற்ற வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினாலேயே தீர்ப்பு வந்திருக்கிறது ஆனால் அதை புரிந்து கொள்ளாதவர்கள் அதை அறிந்து கொள்ளாதவர்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் ஏதோ ஒரு புதிதாக ஒன்றை கண்டுபிடித்ததைப் போல நேற்று முன்தினம் நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கு கார்த்திகை தீபத்தை விலக்கேற்றுவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டு ஒரு இடத்தை குறிப்பிட்டு கேட்டிருக்கிறார்கள் அதற்கு அந்த நீதிபதியும் தீர்ப்பை தந்திருக்கிறார் ஆனால் ஒரு நீதிபந்த நீதிபதி நாங்கள் சட்டத்தை மதிப்பவர்கள் நீதிக்கு தலைவணங்குபவர்கள் எங்களுடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரை போல சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒருவர் இந்தியாவிலேயே கிடையாது அந்த அளவுக்கு சட்டத்துக்கு மரியாதை கொடுப்பவர் சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர் எனவே ரெண்டாயிரத்தி பதினாலே இரண்டு நீதிபதிகள் ஃபுல் பெஞ்ச் அதாவது டிவிஷன் பெஞ்ச் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணாமலோ அல்லது அந்த தீர்ப்பின் மீது மேல்முறையீடு இல்லாமலோ ஒரு புதிதாக ஒரு ஒரு சிங்க ஒரு தனி நீதிபதியை வைத்து ஒரு தீர்ப்பை வாங்கி கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டால் எப்படி நிறைவேற்ற அனுமதிக்க முடியும்

நீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு நீதிமன்ற தீர்ப்பை மறந்துவிட்டு பேசுகிறார்கள் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காதவர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு யார் யாரெல்லாம் அப்படி பேசுகிறார்களோ அவர்கள் மீது ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பினுடைய அடிப்படையிலே எந்த வழக்கையும் தொடர்வதற்கு தமிழக அரசுக்கு உரிமை உண்டு ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பை பார்க்காம படிச்சு பார்க்காம அப்படி ஒரு தீர்ப்பு இருக்கிறதே தெரியாமல் ஒன்று எல்லா விஷயத்தையும் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் மறைச்சிட்டு புதுசாக ஒரு கதையை கட்டி விட்டுட்டு போனால் அதை மக்கள் நம்புவார்களா தமிழ்நாட்டு மக்கள் இலிச்சவாயர்கள் அல்ல ஏமாளிகள் அல்ல அவர்களுக்கு வேண்டும் என்றால் அடிமை பழனிசாமி கிடைக்க முடியுமே தவிர வேறு எந்த அடிமைகளும் தமிழ்நாட்டில் கிடைக்க மாட்டான் தமிழ்நாடு என்பது இங்கே மத ஒற்றுமை மத நல்லிணக்கம் இவற்றுக்கு எடுத்துக்காட்டான பூமி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நிரூபித்து தள்ளுபடி செஞ்சா அதுக்கு மேல என்ன உடுக்கோ அதை பற்றி சட்டத்துறை மூலமாக ஆராய்ந்து நடவடிக்கைகள் எடுக்கலாம் அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வேலையே கிடையாது தமிழ்நாடு அரசு மீது ஏதாவது குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்பது தான் அவருடைய வேலை பணி என்ன இந்த சம்பவத்தையும் அவர் எடுத்துக்கொண்டு இதில் தமிழர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியவர் இந்துத்துவாவினுடைய கைகூலிகளுக்கு அடிமையாக இருந்திருக்கிறார் என்பதை இதன் மூலமாக நிரூபித்திருக்கின்றார் தமிழ்நாட்டை வரைக்கும் எல்லாரும் ஒன்று தீர்ப்பை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் பெரிதும் போற்றி கொண்டிருக்க அம்மா அம்மா ஆக அந்த அம்மையாரை விட எடப்பாடி இன்னும் பெரிய அறிவாளி என்று அவருடைய கட்சிக்காரர் ஏற்றுக்கொண்டார் அது குறுக்கே நிற்க நான் தயாராக இருக்கிறேன் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி வருகிறீர்கள் தான் இந்த தீர்ப்பு வந்தது அப்படி இந்த தீர்ப்பு சரியில்லைன்னு சொன்னால் அந்த அம்மையாரே அப்பொழுது நிரம்பி போயிருக்கு ஆக அந்த அம்மையாறு காலத்தில் போடப்பட்ட குணப்பட்டவர் இப்போ அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்ப்புக்கு உடன்பாக இருக்கிறதுனால தான் தன்னடை அண்ணா திமுக இதே அதாவது சொல்லுறேன் அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல தான் இன்றைக்கி இன்றைக்கு வழக்கப்படி ஏற்றப்படுகிற இடத்தில் தான் ஏற்றப்பட வேண்டும் என்று அன்றைக்கு நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார்கள் இன்றைக்கு முழுவதும் தான் அரிமை சாசனம் எழுதிக் கொடுத்து காரணத்தாலே தன்னை முழுவதுமாக மறந்துவிட்டு தான் முழு அடிமை என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் அவர் அண்ணா திமுக தொண்டர்கள் வெக்கப்பட வேண்டும் ஒன்றை மட்டும் சொல்றோம் அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படை இன்றைக்கு நீதிபதியினுடைய உத்தரவுப்படி அங்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ஒரு காலத்துல எப்படின்னா மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதனுடைய கமாண்டா உத்தரவின்படி தான் செயல்படும் இப்போ நீதிமன்றத்துக்கு அவங்க பொறுப்பில் ஒப்படைச்சிருக்கிறதுனால அவங்க அவர் வந்து கமாண்டா அனுப்பி இருக்கின்றார் எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு அந்த நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் அதை மீறி எந்த சக்தி வந்தாலும் அந்த சக்தியை எதிர்கொள்கிற சக்தி எங்களுக்கு இருக்கிறது

இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் விளக்கமாக என்ன மிக நீண்ட விளக்கத்தை தந்தாக வேண்டும் அதற்கான நேரம் இதுவல்ல நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் எங்களுடைய தலைமையின் நலமாக நாங்கள் எங்களுக்கு வந்து காலையில

மறந்து விட்ட ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவங்க என்ன என்ன பிரச்சனை ரெண்டாயிரத்தி அண்ணனுக்கு என்ன பிரச்சனை இது என்ன பிரச்சனை என்பது அவங்க ஜெயலலிதா அம்மையார் நடைபெற்ற சாட்சி அந்த அரசு போட்டோ அப்படி விட்டு நீங்க படித்து பார்த்தீங்க என்ன சொல்லிரனால் அதஏ தான் நான் சொல்லுவேன்

அதுல உங்களுக்கு விளக்கங்கள் எல்லாம் நிச்சயமா தெரியும் அது எந்த ஆட்சியில் போடப்பட்டது எந்த ஆட்சி நின்று